ம்
அவர்கள் மோசேயின் மேலும் கர்த்தருடைய பரிசுத்தனாகிய
ம் மோசேயை நிறுத்திட்டு வேதம் சொல்லு, கர்த்தருடைய பரிசுத்தனாகிய ஆரோன்.
பரிசுத்தனாகிய ஆரோனின் மேலும்.
கர்த்தருடைய பரிசுத்தன் ஆரோன். ஆரோன் யாருங்க? கர்த்தருடைய பரிசுத்தன். மோசே வச்சுட்டாரு. மோசே நிறுத்திட்டு அங்க ஆரோனை கனப்படுத்துறாரு. எல்லாரும் மோசே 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 மோசேயின் ஊழியம். ஆனா இங்க ஆண்டவர் வேதம் கர்த்தருடைய பரிசுத்தனாகிய ஆரோன் என்று அவனுக்கு ஸ்பெசிபிக்கா ஊழியத்தை கொடுத்தாரு. கர்த்தருடைய பரிசுத்தவான். எப்படி ஒரு சாதாரணம் அல்ல. ஆரோனுடைய ஊழியம் சாதாரணமான ஊழியம் அல்ல. ஆரோனை போல் அழைக்கப்பட்டாலும் அந்த ஊழியத்தை எவனும் செய்ய முடியாது. ஏன்னா பைபிள் முதல் முதல் பிரதான ஆசாரியனாய் உள்ளே பிரவேசித்தவன் ஆரோன், அழைக்கப்பட்டவன். முதல் முதல்ல மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போன மனிதன் யார் தெரியுமாங்க? யார் தெரியுமா? மகா ப மூன்று காரியம் அந்த என்ன சொல்லுங்க? பரிசுத்த ஸ்தலம், ஃபர்ஸ்ட் என்னது? ஆசாரிப்பு கூடாரம், பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இப்போ மகா பரிசுத்த ஸ்தலத்துல ஆரோன் போயிட்டு வரணும். மகா பரிசுத்த ஸ்தலத்துல அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஒரு மனுஷன் போகணும்னா என்ன தெரியுமா? நீங்க நல்லா பைபிள் வாச உங்களுக்கு தெரியும். அவனை கயிறை கட்டி தான் அனுப்புவாங்க. அந்த இடத்துக்கு ஒரு கயிறை கட்டி அந்த ஊழியம் செய்வதற்கு அனுப்புவாங்க. ஏன்னா தேவன் அந்த இடத்துல வருவார், அவனோடு பேச வருவார். அவன் சரியில்லையா அவன் செத்து போயிடுவான் அந்த இடத்துலயே. அந்த இடத்துல உயிர் போகும். அப்ப அதுக்கு அந்த கயிறு, அவன் செத்து போயிட்டான்னா காத்திருப்பாங்க, சாயங்காலம் வரை காத்திருப்பாங்க, அடுத்து அப்படியே காத்திருப்பாங்க. அவன் வரலையா கயிறு அப்படியே இழுப்பாங்க, செத்துட்டான் இழுப்பாங்க கயிறு. ஆரோனுடைய ஊழியம் சாதாரணம் இல்லை. சும்மா அவனை பரிசுத்தவான் என்று வேதம் அழைக்கல. மோசேயை நிறுத்திட்டு கர்த்தருடைய பரிசுத்தவானாகிய ஆரோன் என்று வேதம் சொல்லுகிறது. மோசேயுடைய ஊழியத்தை காட்டிலும் கனமான ஊழியம் என்று ஆரோனை போல் அழைக்கப்பட்டாலும் அந்த ஊழியத்தை செய்ய முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்த ஒரு ஆரோன் ஐயா தேவ பிரசன்னத்துல போய் நிக்கலன்னா அவன் செத்தே போயிடுவான். அப்ப எந்த அளவுக்கு அவன் தேவனுக்கு பயந்து ஆண்டவர் பாதத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணி அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல போய் நிற்பான். அதனால தான் அவனுக்கு பேர் என்னங்க? கர்த்தருடைய பரிசுத்தனாகிய ஆரோன். அதனால தான் அவனுக்கு மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போய் வருகிறான். அந்த ஊழியத்தை செய்வதற்கு முதல் முதல் அழைக்கப்பட்டவன் ஆரோன். அந்த ஊழியத்தை தைரியமாய் நின்று தேவ பிரசன்னத்தில் நின்று செய்தவன் ஆரோன்.
இப்போ ஊழியம் மாறுது. மோசே நாற்பது நாள் போறாரு மேல. மோசே எங்க போனாரு? தேவனோடு பேசுவதற்கு நாற்பது நாள் போறாரு. அவருடைய ஊழியத்தை விட்டுட்டு அவர் போறாரு. யாருக்கு கொடுத்துட்டு போனாரு? ஆரோனுக்கு கொடுத்துட்டு போறாரு. அந்த ஊழியத்தை தேவன் மோசேக்கு கொடுத்திருந்தார். அந்த ஊழியத்தை ஆரோனுக்கு கொடுத்து நாற்பது நாள் போறாரு. நாற்பது நாள் திரும்பி வருகிற போது பரிசுத்தவானாகி ஆரோன் செய்தது என்ன தெரியுமா? கன்று குட்டியை செய்தான், சாபத்தை செய்தான். ஜனங்களுக்கு சாபத்தை கொண்டு வ- ஆசீர்வாதமான ஒரு மனிதனுங்க. அவன் வெளியே ஆசாரிய கூடாரத்தை விட்டு வெளியே வந்து ஜனங்களுக்கு ரத்தத்தை தெளிக்கிற ஜனங்கள் பரிசுத்தமாகிறார்கள். கர்த்தர் ஜனங்களை பரிசுத்தமாக்குகிறார். அப்படிப்பட்ட ஆரோன் ஜனங்களை பாவத்துக்கு ஏதுவாய் மாற்றுகிறவனாய் இருந்தான். கன்றுக்குட்டியை செஞ்சான். கன்றுக்குட்டியை செஞ்சுட்டு இதை வணங்குங்கன்னு சொல்லி வழிகாட்டுறான். யாரு?